ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேங்க. அங்கேருந்து கொண்டு வந்த திங்ஸ் தாங்க. எங்கள் ஃப்ரெண்டோட அம்மா பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸ் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னு வாங்க பார்க்கலாம். இது ஃபுல்லாமே கருகாப்பிலைங்க. தோட்டம் இருக்குது அவங்கக்கிட்ட. ஸோ நேச்சுரல் செம்மையாக இருக்குங்க. அப்புறம் ரோஸ் குச்சி கொடுத்துட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு கருகாப்பிலைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கை தலைங்க ரெண்டு மூணு மரம் வச்சுருக்காங்க. இங்கே எல்லாம் இருபது ரூபா வருதுங்க. நான் அங்கேருந்து பொறிச்சிட்டு வந்துட்டேன். எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கே தாட்டும். நல்லா முருங்கை தலைங்க, நல்லா இனிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது என்னென்னா ரெண்டு கவர் போட்டு கட்டி கொடுத்துருக்காங்க, சிந்தாமல் இருக்கட்டுன்னு. நெய் தாங்க, அவங்கக்கிட்ட மாடு இருக்குது. ஸோ ப்யூர் நெய், கலப்படம் இல்லாதது. கடையிலலாம் வாங்கினா கொஞ்சம் கலப்படம் இருக்கும். இது என் ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கினா கலப்படமே இருக்காது. இங்கே பாருங்கள், நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா பசுமாட்டு நெய்யுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு கட்டப்பை, மூணு கட்டப்பைக்கு போட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஒரே பாசம்தான். அப்புறம் லெமன் பாருங்கள், அவங்க தோட்டத்திலேயே காய்ச்ச லெமன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கருகாப்பில் எண்ணெய் காய்ச்சிருக்கு. வாழைப்பழம் ரெண்டு மூணு சீப் கொடுத்தாங்க. சரியான வெயிட்டுங்க தூக்கிட்டு வர்றதுக்குள்ளே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி, ஒரு வருஷத்துக்கு தேவையான புளிங்க. இது வாங்கி தான் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க தோட்டத்துல எல்லாம் பக்கத்து தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால் முருங்கைக்காய், ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய். என்னடா பெருசாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், இன்னொரு சீப்பு பழம். இது ப புகை போட்டு வச்சு பழுத்துருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ. வாழைப்பூ இது நல்லா கசப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைப்பூ. அப்புறம் வாழைத்தண்டு நிறைய கொடுத்து விட்டுருக்குறாங்க. அப்பா இது ஒரு வழியாக கொண்டு வந்து சேர்த்துறதுக்குள்ளே அப்பா சாமி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய்ங்க, நல்லா நாட்டு தேங்காய் செம்மையாக இருக்குங்க. சின்ன சின்ன அங்கே வந்து கொஞ்சம் தண்ணி கம்மி தான், பாய்ச்சல். அதனால தான் பார்த்திங்கன்னா தேங்காய் சிறுசாக இருக்குது. அம்மா வீட்டுக்கு போனால் என்னென்ன கொடுப்பாங்களோ அதே மாதிரி ஃப்ரெண்டோட அம்மா எனக்கு எல்லாமே அம்மா மாதிரி நிறைய எல்லாமே கொடுத்து விட்டுட்டாங்க.